எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்டிரு பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று களி தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார். எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணுலகில் உள்ள தேவர்கள் அணுகக்கூட முடியாத மேன்மையான பொருளே, உமக்கு அடிமை பூண்ட அடியார்களாகிய நாங்கள் இந்த மண் உலகில் வந்து வாழ வழிவகை செய்தவனே, அழகு மிகுந்த திருப்பெருந்துறை உடையவனே, வழி அடியார்களாகிய எங்கள் கண்ணினுள் நின்று ஆனந்தம் தருகின்ற தேனே, கடலிலிருந்து தோன்றிய அமுதமாக தோன்றுபவனே, கரும்பே, விரும்பித் தொழும் அடியவர்களின் எண்ணத்தில் நிறைந்தவனே, உலகுக்கு உயிர் ஆனவனே, எம்பெருமானே, பள்ளி எழுந்தருள்க என்பதே இந்த பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.